எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
இந்த 9 சென்ட் இடத்துல வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு உணவை வந்து நம்ம இங்கேயே எடுத்துக்கலாம். ஒரு கால்காணின்னு ஒரு அமைப்பு இருக்காங்க. அவங்க வந்து 33 சென்ட் போதுன்றாங்க. ஒரு ஒரு தனி மனித வாழ்வியலுக்கு வந்து அவங்க உணவு தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்கு ஒரு 30 சென்ட் 33 சென்ட் போதுன்றாங்க. இப்போ அதில் நான் ஒரு 9 சென்ட்டு வந்து எடுத்து அதில் வந்து இதில் அனைத்து காய்கறிகளும் நம்ம வீட்டு தேவைக்காக நஞ்சில்லாத காய்கறிகளை வந்து உருவாக்கணுன்ட்டு இதை உருவாக்கியிருக்கோம். ஐயா, இதில் வந்து கீரை விதைக்கிறோம். கீரை விதைச்சி 2 அறுவடை எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம தண்டுக்காகவும் விதைக்காகவும் அது வந்து நம்ம விட்டு வச்சுருக்கோம்.
என்ன கீரைங்க இது?
இது அரைக்கீரை, தண்டுக்கீரை.
தண்டுக்கீரை.
தண்டுக்கீரை அதுக்காக தான் வந்து நம்ம இதை மிதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது.
அதான் இதெல்லாம் அதான் உங்கள் நிலத்தை பார்ப்போம் ஒரே களையாக இருக்குது. நீங்கள் இதை உழறது கிடையாது,
இல்லை, உழறது கிடையாது, எதுன்றது கிடையாது. களையை மட்டும் வந்து பறிச்சிடுவோம். கையில் பறிச்சுட்டு வந்து அதையே வந்து அதுக்கே வந்து மூடாக்க போட்டுருவோம் நாங்கள்.
கையிலே பறிச்சிருங்க. ம்.
களையை வந்து தனியாக எதுவும் இதுன்றது கிடையாது. அதுக்கே மூடாக்கா போட்டு வந்து அதை நாங்கள் இங்கே பராமரிச்சுட்டு வரோம். இது வருடத்துக்கும் காய் காய்க்கக்கூடிய ஒரு ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெடிசன் வேல்யூவில் இது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷியல் பியூட்டி பார்லருக்கு வந்து அதோட சீடு வந்து ரொம்ப அவங்களுக்கு யூஸ் ஆகுது. அதை விதைகளை எடுத்து ஃபேஷியல் பண்ணுறதுக்காக வந்து அதை வந்து மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ஆ
இயற்கை வேளாண் சந்தை என்று திருவள்ளூர் மாவட்டம் உழவர் சந்தையில் வந்து நம்ம கலெக்டர் முன்னிலையில் வந்து நாங்கள் வந்து ஒரு 5 மாதம் முன்னே ஆரம்பித்தோம். 5 மாதமாக வந்து நல்ல ஒரு சிறப்பாக வந்து அது வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது. வர 14ஆம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து அங்கே வந்து சந்தை நடக்க போகுது. நிறைய வந்து மக்கள் வந்து அங்கே வராங்க. நாங்கள் முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு 70,000 ஒரு நாள் விற்பனை இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா அளவுக்கு வந்து அது விற்பனை வந்து இன்றைக்கி வந்து நல்லா வந்து பெருகி இருக்குது.
ஆ ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்க.
உங்கள் பேர் ஊர் சொல்லுங்களேன்.
என் பேர் விஜயகுமார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டாரத்துக்கு உட்பட்ட இலுப்பாக்கம் கிராமம். இங்கே வந்து நம்ம வந்து ஒரு 10 வருஷ காலமாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
10 வருஷமாக தான் பண்ணுறீங்களோ?
இல்லை, 10 வருஷமாக தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லை, அதுக்கு முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கள் அப்பா காலத்துலேருந்து உரங்களை பயன்படுத்தி தான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஏன் அதுக்கு முன்னாடி என்னாச்சு? ம் ம்
அதே வழி தான் நம்ம வந்து பயிருக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஐயாவோட இதுங்கள்லாம் பார்க்கும்போது அதில் நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாறணும், இந்த மண் வந்து ரொம்ப கெட்டு போயிருக்குதுன்ட்டு நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாறி இப்போ வந்து ஒரு 10 வருஷ காலமாக வந்து நான் செஞ்சுட்டு வரேன்.
சரி, 10 வருஷமாக செஞ்சேன். நீங்கள் எப்படி இந்த நம்மளால் ஒரு சொல்கிற விஷயம் எப்படி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
இல்லை, அதுதான் மெயினாக பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாக்கள் தான். இந்த யூடியூப் மூலம் வந்து நிறைய வந்து அவரோட பதிவுகள் பார்க்க ஆரம்பித்தேன்.
ஓ.
அது அப்புறம் அவரோட புத்தகங்களை வாங்கி நிறைய படித்தேன் நான்.
ம் ம் ம்.
அந்த புத்தகங்களை வாங்கி படித்து அது மூலமாக வந்து நான் வந்து சரி நம்ம இடத்துல நம்ம செய்வோன்ட்டு முதல்ல என்னோடய உணவு தேவைக்காக வீட்டு தேவைக்காக வந்து 1 ஏக்கரில் நாங்கள் வந்து ஆரம்பித்து செஞ்சோம்.
ஆ ஆ.
அதுக்கப்புறம் வந்து நம்ம உறவினர்கள் எல்லாம் வந்து பக்கத்தில் நண்பர்கள் உறவினர்கள் கேட்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து 1 ஏக்கர்லேருந்து 3 ஏக்கராக மாற்றினோம். 3 ஏக்கர்லேருந்து 5 ஏக்கர் வரையும் செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ அந்த 5 ஏக்கர் வரையும் செஞ்சு அதை வந்து நம்ம வந்து அரிசியாக்கி வந்து மாற்றி கொடுக்குறோம் மக்களுக்கு.
ஓ அப்படிங்களா? ஓ, ஆரம்பித்தது வந்து உங்கள் குடும்பத்துக்கு ஆரம்பித்து இப்போது மக்களுக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க.
குடும்பத்துக்காக ஆரம்பித்தோம். கண்டிப்பாக பண்ணாரு.
சரிங்க. இப்போ மொத்தம் எத்தனை ஏக்கருங்க உங்களுக்கு?
இல்லை, நம்ம வந்து ஒரு 20 ஏக்கர் பயிர் செய்கிறோம்.
ம்
அதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா என்னால் மொத்தமே வந்து மாற்ற முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றிட்டு வரேன். இப்போ நான் ஒரு ஏக்கரில் இருந்து மாற்றுந்து 3 ஏக்கர் மாற்றினேன், 5 ஏக்கர் மாற்றினேன்.
ம்
இந்த வருஷம் வந்து 7 ஏக்கர் வரையும் அதை வந்து நான் கொண்டு வந்திருக்கேன்.
மாற்றிருக்கீங்க. ஆ.
ரெண்டாவது எங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ண பொருட்களும் வந்து விற்பனை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான் எங்களால் வந்து மொத்தத்தையும் பண்ண முடியாத ஒரு நிலையில் இருந்தது.
ம்
ஆனால் அதுக்கான ஒரு தளத்தை வந்து இப்போ நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இயற்கை வேளாண் சந்தைன்ட்டு ஒரு தளத்தை உருவாக்கி அங்கே வந்து இயற்கை விவசாயிகள்லாம் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த இயற்கை விவசாயிகள்லாம் போய் அங்கே ஒரு சந்தையை அமைச்சு நாங்கள் வந்து மாதத்தில் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சந்தை அமைச்சு அங்கே வந்து எங்கள் விளைபொருட்களை வந்து விற்பனை பண்ணுறோம். நஞ்சில்லா உணவுப் பொருட்களை விற்பனை பண்ணுறோம். மக்களும் வந்து அதை வந்து வாங்கி இதுன்றதுக்காக நஞ்சில்லா உணவுப் பொருட்களை தேடிட்டு இருக்காங்க. அது வந்து அங்கே கிடைக்குன்ட்டு அவங்க வந்து இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எங்களுக்கு விற்பனை வாய்ப்பு இருக்கிறதுனால நாங்கள் இன்னும் இருக்கிற பயிர்களும் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து இயற்கையாக அங்கக விவசாயத்துக்கு மாற்றுறதுக்கு பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் இல்லாத நான் வந்து அங்கக விவசாய உரங்களை பயன்படுத்தி செய்கிற வயலுக்கும் பூச்சி மருந்து அடிக்கிறதே கிடையாது, பூச்சி மருந்து பயன்படுத்துறதே கிடையாது. உரம் வந்து இந்த ரசாயன உரங்கள் மட்டும் போடுவோம். அதுவும் வந்து நாளடைவில் வந்து எல்லாத்தையுமே குறைச்சிக்கணுன்ற மாதிரி தான் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ரசாயன உரம் பயன்படுத்துகிறீங்களோ?
ரசாயன உரம் இந்த வயலுக்கு பயன்படுத்தலை. நான் வந்து இப்போ என்னை வந்து இந்த 7 ஏக்கர் வரையும் நான் வந்து இயற்கை விவசாயம் தான் பியூராக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
இயற்கை விவசாயம் இல்லாத கழனி வந்து நான் வந்து ஒரு 10 ஏக்கர் செய்கிறேன்னா அந்த 10 ஏக்கர் குறைச்சிட்டு வரேன்.
ஓ, அதை குறைச்சிட்டு வரீங்க.
நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வரேன்.
குறைச்சிட்டு வரேன்.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரசாயன உரத்தை தான் குறைஞ்ச அளவில் ரசாயன உரத்தை பயன்படுத்துகிறோம். நாளடைவில் வந்து அதையும் வந்து நிறுத்தணுன்ற மாதிரி பார்க்குறோம்.
அதிகம்.
பட் இப்போ என்னென்னா அதுக்கு வந்து பூச்சி மருந்து நாங்கள் பயன்படுத்துறது கிடையாது.
ம் ம்.
நம்ம தயாரிக்கிற இந்த பூச்சி வெரைட்டிங்களே தான் நான் வந்து அந்த வயலுக்கும் நான் கொடுத்து அந்த பூச்சிங்களை கண்ட்ரோல் பண்ணி இப்போ அதையும் வந்து நான் வந்து விஷம் இல்லாமல் தான் அதையும் நான் அறுத்து எடுக்கிறேன்.
கொடுத்துட்டு. ஓ, கொடுத்துட்டு வரீங்க. சரி, ரொம்ப சந்தோஷங்க.
நல்லது.
இங்கே இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ எங்களுக்காக வந்து அதான் நீங்கள் உற்பத்தி பண்ண பொருட்களை வந்து விற்பனை பண்ணுறதுக்கு இடம் கிடைச்சிருக்கு. அதான் நிறைய மாவட்டத்தில் பண்ணுறாங்கல்ல.
இல்லை, நிறைய மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து ஒரு உணவு திருவிழாவோ இல்லை விதை திருவிழாவோ அது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு ஈவெண்ட் மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு சந்தை அமைச்சு பண்ணுறதுன்றது திருவள்ளூர் மாவட்டத்தில் முதல் முதலாக வந்து இயற்கை வேளாண் சந்தை என்று திருவள்ளூர் மாவட்டம் உழவர் சந்தையில் வந்து நம்ம கலெக்டர் முன்னிலையில் வந்து நாங்கள் வந்து ஒரு 5 மாதம் முன்னே ஆரம்பித்தோம். 5 மாதமாக வந்து நல்ல ஒரு சிறப்பாக வந்து அது வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது. வர 14ஆம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து அங்கே வந்து சந்தை நடக்க போகுது. நிறைய வந்து மக்கள் வந்து அங்கே வராங்க. நாங்கள் முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு 70,000 ஒரு நாள் விற்பனை இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா அளவுக்கு வந்து விற்பனை வந்து இன்றைக்கி வந்து நல்லா வந்து பெருகி இருக்குது, தெரிஞ்சிருக்கு.
ஓகே, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு.
அது வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்குது.
ஓகே.
இந்த இடத்துல நடக்கிறத பார்த்துட்டு இப்போ வேறு மாவட்டங்கள்லேயும் வந்து இப்போ இதே மாதிரி சந்தைகளை வந்து உருவாக்குறாங்க நிறைய இடத்துல.
ஆ ஓகே.
அதுக்கு முன் உதாரணமாக வந்து நம்ம திருவள்ளூர் மாவட்டம் இருந்தது. இந்த இயற்கை வேளாண் சந்தை வந்து அதுக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்ததில் நாங்கள் அதில் இயற்கை விவசாயம் செய்கிறவங்களாம் ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் தாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அதான் விவசாயிகளோட பெரிய பிரச்சனை அப்படின்னா விற்பனை பண்ணுறது தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சரிங்களா? அதுக்கு ஒரு இடம் இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் கொடுக்குற அந்த பொருள் வந்து இடைத்தரகர் போகாமல் நேரடியாக விவசாயிகளை போய் சேரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன் நீங்கள் இப்போ இந்த இடம் மட்டும் எதுக்கு பிளாக் பண்ணி வச்சுருக்கீங்க?
இது வந்து நம்ம வீட்டு தேவைக்காக நாங்கள் காய்கறி, இது ஒரு 9 சென்ட் இடம். இந்த 9 சென்ட் இடத்துல வந்து நம்ம வீட்டுக்கு தேவைக்கான ஒரு உணவை வந்து நம்ம இங்கேயே எடுத்துக்கலாம். ஒரு கால்காணின்னு ஒரு அமைப்பு இருக்காங்க. அவங்க வந்து 33 சென்ட் போதுன்றாங்க. ஒரு ஒரு தனி மனித வாழ்வியலுக்கு வந்து அவங்க உணவு தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்கு ஒரு 30 சென்ட் 33 சென்ட் போதுன்றாங்க. இப்போ அதில் நான் ஒரு 9 சென்ட்டு வந்து எடுத்து அதில் வந்து இதில் அனைத்து காய்கறிகளும் நம்ம வீட்டு தேவைக்காக நஞ்சில்லாத காய்கறிகளை வந்து உருவாக்கணுன்ட்டு இதை உருவாக்கியிருக்கோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதைக்கிற இடத்துல மிதிக்கக்கூடாது, மிதிக்கிற இடத்துல விதைக்கக்கூடாதுன்ட்டு அந்த ஒரு கான்செப்டில் வந்து மேட்டுப்பாத்தி அமைச்சு அந்த மேட்டுப்பாத்தியில் வந்து நம்ம கால் தளமே பதியாமல் நம்ம இங்கே வந்து மரபு காய்கறி பயிர்களை வந்து இங்கே நம்ம பயிரிட்டு வரோம்.
ம் ம் ம்
இப்போ வந்து சில பயிர்கள் இருக்குது நம்மக்கிட்ட. கஸ்தூரி வெண்டை இருக்குது, அதே மாதிரி கத்திரியில் போட்டிருக்கோம், கீரை வகைகளை போட்டிருக்கோம், மரவள்ளி கிழங்கு இருக்குது, முருங்கை இருக்குது, செடி முருங்கை, இது மாதிரி வகைகள்லாம் வந்து நம்ம இங்கே பயிர் பண்ணிட்டு வரோம்.
ம் அப்போ நீங்கள் காய்கறி வெளியில் வாங்குறதே கிடையாதா?
இல்லை, நமக்கிட்ட விளையிறது வாங்குவோம். மற்றபடி வந்து எங்கே இயற்கையாக கிடைக்குதோன்னு கொஞ்சம் தேடி பார்த்து நான் வாங்குவோம். எங்கள் சந்தையில் வந்து அதிகமாக கிடைக்கிது காய்கறிக்கு வந்து வந்து நஞ்சு.
இல்லை, நான் அது கேட்கல. இப்போ இந்த 9 சென்ட்டில் நீங்கள் வேறு காய்கறி வீட்டுக்கு தெரியாத பண்ணுறேன் அப்படின்னீங்க, அதனால வெளியில் காய்கறி வாங்குறது இல்லையான்னு கேட்குறேன்.
ஆமாம், இல்லை, சில எல்லாத்தையும் நம்ம பயிரிட முடியாதுல்ல, எல்லா பயிரும் காய்கறியும் பயிரிட முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. முடிஞ்ச வரைக்கும் எது வருதோ அதை பயிர்க்கிறீங்க.
முடிஞ்ச அளவுக்கு எது எது வருதோ நமக்கு மண்ணுக்கு இதுவாக எது எது வருதோ அதெல்லாம் நம்ம வந்து இங்கே பயிரிட்டு நம்ம எடுத்துக்கிறோம்.
சரிங்க, உங்கள் இந்த 9 சென்ட் நிலத்தை பார்க்கலாங்களா? என்னென்ன பண்ணி வச்சுருக்கீங்க, எப்படி பண்ணி வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம் வாங்க ஐயா.
ஆ சரிங்க, காட்டுங்க. ம்.
ஐயா, இதில் வந்து கீரை விதைக்கிறோம். கீரை விதைச்சி 2 அறுவடை எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம தண்டுக்காகவும் விதைக்காகவும் அது வந்து நம்ம விட்டு வச்சுருக்கோம்.
என்ன கீரைங்க இது?
இது அரைக்கீரை, தண்டுக்கீரை.
தண்டுக்கீரை.
தண்டுக்கீரை
இது எப்படி இந்த இடத்துல எப்படி பண்ணணும்? இப்போ யாராவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க, கீரை பண்ணணும்னா எப்படி என்ன பண்ணணும்? மேட்டுப்பாத்தியில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு.
ஐயா, அதுதான் நாங்கள் மேட்டுப்பாத்தி அமைச்சிட்டோம். இந்த மண்ணை வந்து நம்ம அடியில் இருக்க மண்ணை எடுத்து நம்ம குவிச்சு மேட்டாக அமைச்சிட்டோம். மேடை அமைச்சிட்டு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா மூடாக்கு முறையிலையும் வந்து பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்காத குப்பை இருக்குது, தழை செடி அதெல்லாம் இருக்குது, அடியில் போட்டுட்டு அது மேலே அந்த மண்ணை போடும்போது அந்த மண்ணுக்கு வந்து நல்ல ஒரு புலபுலப்பு தன்மை வரும். அதுவே அந்த மண்ணுக்கு சத்துவாகவும் அமைஞ்சிடும். அது மேலே வந்து நம்ம மாட்டு எருவையும் இல்லை அந்த கோழி எருவையும் அது மேலே நம்ம பரவிட்டு அது மேலே விதைகளை போட்டு நம்ம வந்து உருவாக்கிடுறோம்.
ம்.
அதனால் இதை வந்து நம்ம மண்ணை மிதிக்காதனால மண் நல்ல ஒரு பளபளப்பு தன்மையான இருக்கும். மண்புழுவோட வளர்ச்சி வந்து இதில் வந்து ரொம்ப அதிகமாக நமக்கு வந்து இந்த மண்ணை வந்து நம்ம உழ வேண்டியதே இல்லை. அந்த மண்புழுவே வந்து இந்த மண்ணை வந்து உழுதுக்கும்.
அதான் இதெல்லாம்
அதுக்காக தான் வந்து நம்ம இதை மிதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது.
அதான் உங்கள் நிலத்தை பார்க்க ஒரே களையாக இருக்குது, நீங்கள் இதை உழறது கிடையாதா?
இல்லை, உழறது கிடையாது, எதுன்றது கிடையாது. களையை மட்டும் வந்து பறிச்சிடுவோம், கையில் பறிச்சுட்டு வந்து அதையே வந்து அதுக்கே வந்து மூடாக்க போட்டுருவோம் நாங்கள்.
கையிலே பறிச்சிருங்க. ம்.
களையை வந்து தனியாக எதுவும் இதுன்றது கிடையாது. அதுக்கே மூடாக்க போட்டு வந்து அதை நாங்கள் இங்கே பராமரிச்சுட்டு வரோம்
சரிங்க. இப்போ கீரை, அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கீங்க இதில்? கீரை இந்த ஒரு தண்டுக்கீரை மட்டும் தான் பண்ணியிருக்கீங்களா?
ஐயா. ஆமாம் ஐயா, இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி வெண்டை. இது வருடத்துக்கும் காய் காய்க்கக்கூடிய ஒரு ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெடிசன் வேல்யூவில் இது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷியல் பியூட்டி பார்லருக்கு வந்து அதோட சீடு வந்து ரொம்ப அவங்களுக்கு யூஸ் ஆகுது. அதை விதைகளை எடுத்து ஃபேஷியல் பண்ணுறதுக்காக வந்து அதை வந்து மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ஆ
பட் அதோட இது காய்களும் வந்து நமக்கு வந்து ஒரு செடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 100-200 காய்கள் விடக்கூடிய அளவுக்கு இது காய்ச்சிட்டே இருக்கும். தொடர்ந்து உங்களுக்கு காய்ச்சிட்டே இருக்கும். செடியை வந்து நம்ம நார்மல் வெண்டை செடினா ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் போயிடும்.
ஆமாங்க.
இது வந்து இப்போ இந்த செடியை வச்சு நாங்கள் வந்து 1.5 வருஷம் ஆகுது.
ஆ
1.5 வருட காலமாக நமக்கு வந்து அப்படியே இருக்குது. மறுபடியும் பூக்க ஆரம்பிச்சு இது காய்க்கும். இந்த செடியை இதுக்கு வந்து அழிவுன்றது கொஞ்சம் இல்லைன்றது தான் நான் நினைக்கிறேன்.
எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு இந்த மாதிரி இந்த?
இல்லை, மரபு காய்கறி விதைகளை நம்ம தேடும்போது நிறைய இடத்துல வந்து மரபு காய்கறிகளை வைக்க இதுன்றாங்க. அந்தங்களை நம்ம எடுத்தாந்து செஞ்சோம்னா இங்கே சிறப்பாக வரும்ன்றது தான் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்.
ம்.
அது நமக்கு தெரியுது, கண் கூட தெரியுது, நல்ல சிறப்பாகவே இருக்குது.
என்ன இது கஸ்தூரி வெண்டைங்களா அது?
கஸ்தூரி வெண்டைங்க. அதே மாதிரி மரவண்டை வச்சுருந்தோம்.
ம்
மரவண்டை வந்து இந்த ஒரு செடி எனக்கு வந்து ஒரு 100 கணக்கில் காய்ச்சிது. பட் என்னென்னா இப்போ கொஞ்சம் விதைங்கள் கொடுத்துச்சு.
ம் ம்.
இதோட விதைகளை எடுத்து நம்ம வந்து வேறு இடத்துல போட்டிருக்கோம், மறுபடியும் போட்டிருக்கோம். அதுங்க இது வந்து நமக்கு வந்து வந்துடும்ன்ற மாதிரி.
இது என்ன வெண்டைங்க?
இது வந்து உருட்டு வெண்டைன்னு சொல்லுவாங்க.
ம் ம். இப்போ இந்த கஸ்தூரி வெண்டை இதை தனிப்பயிராக பண்ணலாமா? அதை விவசாயிங்க நீங்கள் பண்ணியிருக்கீங்களா?
தனிப்பயிர் தாராளமாக பண்ணலாம். நம்ம பண்ணலாம். நம்ம இல்லை, நம்ம இப்போ தான் ஆரம்பத்தில் நம்ம வந்து வீட்டு தேவைக்காக தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஏன், என்ன காரணம்?
தனிப்பயிர் அது இல்லாத எங்கள் பகுதியில் வந்து காய்கறி பயிர் வந்து அதிக அளவில் பண்ண முடியாது. எங்களுக்கு களிமண் பிரதேசம்.
ம் ம்
புரட்டாசி மாதம் மழை ஆரம்பிச்சிருச்சுன்னா எங்களுக்கு தொடர்ந்து வந்து வயலில் வந்து தண்ணி நிற்கும்.
ம்.
காய்கறி பயிர்ன்றது எங்களுக்கு சூட்டபுள் கிடையாது. இங்கே இந்த ஏரியாவில் காய்கறி பயிர் அந்தளவுக்கு வராது, யாரும் செய்யவும் மாட்டாங்க.
இந்த
நம்ம காய்கறிகளே வந்து ஒரு கலந்து தான் செய்வோம். எல்லாத்தையுமே வந்து கலந்து தான் இருக்கும்போது அதோட அந்த பூச்சி பாதிப்புகள் குறைவாக இருக்குன்றதுக்கோசம் மிளகாய் வைப்போம். மிளகாய் பக்கத்தில் வந்து வண்டை வைப்போம். அது மாதிரி கத்திரி வச்சுருக்கோம். கத்திரி அது மாதிரி மரவள்ளி வச்சுருக்கோம்.
ம்
இங்கே நம்ம வந்து ஆமணுக்கு கூட போட்டிருக்கோம். இது நடுப்புற ஆமணுக்கும் இப்போ தான் முளைச்சி வருது.
ம்
ஆமணுக்கும் வச்சு இந்த பூச்சி பாதிப்பு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோசம் ஆமணுக்கும் வந்து சுற்றி நம்ம ஆமணுக்கு வச்சு இதை வந்து பராமரிச்சுட்டு வரோம். இன்னும் கொஞ்சம் காய்கறிகள் போட வேண்டியது இருக்குது. இதை வந்து இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணி காய்கறிகள் நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடுவோம்.
ம்.
இது வந்து நம்ம செடி முருங்கை வந்து இந்த இடத்துல வந்து இது நிற்கிறோம். அதே மாதிரி நம்ம கோழிங்க வளர்க்குறோம். அது கோழிங்களுக்கு வந்து இந்த முருங்கை இலைகளை வந்து நம்ம அப்பப்போ கட் பண்ணி எடுத்து போய் போடுவோம். அதுக்காக செடி முருங்கையும் வச்சு இந்த இடத்துல நம்ம பராமரிக்கிறோம்.
இப்போ இந்த 9, இப்போ யாரும் ஒரு விவசாயி ஒரு 9 சென்ட்டில் நிலம் வச்சு வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எடுக்க முடியுமா?
எல்லாமே எடுக்கலாம். எல்லாமே எல்லா காய்கறியுமே வந்து அந்த 9 சென்டில் வந்து அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறி மொத்தமே வந்து அவங்க எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அதில் எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம்.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. பசுமை சார்பாக வாழ்த்துக்கள் நன்றி வச்சேன். நன்றிங்க.
நன்றி சார், நன்றி.